இந்த வீடு விற்பனைக்கு உள்ளது. 42 லட்சம். இது வந்து டூ வீலர் நிறுத்த மாட்டாங்க. 42 லட்சம். இந்த வீடு தேவைப்பட்டால் ஃபோன் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடு, நிலம், தோட்டம் வாங்க விற்க அனுபவம். இது கிச்சன். போரு, நிலத்தண்ணி ரெண்டுமே உள்ளது. இது ஹால். பழைய வீடுங்க, ஆல்ட்ரேஷன் பண்ணிக்குது. இது பெட்ரூம். மேலே வந்து மொட்டை மாடி. சேலம் டு பொன்னம்மாப்பேட்டையில் மன்னார்பாளையம் பஸ் ஸ்டாப்பில் மிக அருகில் உள்ளது. இந்த வீடு தேவைப்பட்டால் ஃபோன் பண்ணுங்கள், கூப்பிட்டுட்டு போய் காமிக்கிறோம் நேர்லேயே. பஸ் ஸ்டாப்பில் மிக அருகில் உள்ளதுங்க. மேலே மொட்டை மாடி. இது படி ரூமுக்கு அட்டை.